அடிமையே என்றாலும் ஈமானுக்கு தனி மரியாதை. முஆவியா பின் அல் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், என்னிடம் ஒரு அடிமை பெண் இருந்தாள். அவள் எனது ஆட்டு மந்தையை உஹது மலை பகுதியில் மேய்த்து வந்தாள். ஒரு நாள் நான் சென்று பார்த்தபோது ஆடுகளில் ஒன்றை ஓநாய் கவ்வி கொண்டு சென்று விட்டது. சராசரி மனிதன் கோபப்படுவதைப் போல நானும் அவள் மீது கோபப்பட்டேன். அதனால் அவளை நான் ஓங்கி அறைந்து விட்டேன். பின்பு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை சொன்னபோது அது குறித்து அவர்கள் என்னை கடுமையாக கண்டித்தார்கள். உடனே நான், இறை தூதர் அவர்களே, நான் அவளை விடுதலை செய்து விடட்டுமா என்று கவலையுடன் கேட்டேன். அதற்கு அவர்கள், அந்த பெண்ணை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். நான் அவளை அழைத்து சென்றபோது அவளிடம் அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று நபி அவர்கள் கேட்டார்கள். அவள் வானத்தில் என்று பதிலளித்தாள். அடுத்து நான் யார் என்று கேட்டார்கள். அவள் அல்லாஹ்வின் தூதர் என்றாள். உடனே நபி அவர்கள் என்னிடம், அவளை விடுதலை செய்து விடுங்கள், ஏனெனில் அவள் இறை நம்பிக்கையுள்ள முக்மீனான பெண்ணாக இருக்கிறாள் என்றார்கள். எனதன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, இந்நிகழ்வின் மூலம் நாம் பெற வேண்டிய பாடமும் படிப்பினையும் என்னவென்றால், ஈமானுக்கு மிகப்பெரிய தாக்கம், கண்ணியம், மரியாதை உண்டு என பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வின் மூலம் நமக்கு உணர்த்தியுள்ளார்கள். ஆனால் நாம் உலக சாமான்களுக்கு வழங்கும் மரியாதையை இந்த ஈமானுக்கு வழங்குவதில்லை என்பது யதார்த்தமான உண்மை. இதயத்தில் கடுகளவு ஈமான் உள்ள எவரையும் நாளை மறுமையில் இறைவன் தண்டிக்க மாட்டான், நரகத்திலிருந்து காப்பாற்றி சுவனத்தில் நுழையச் செய்து விடுவான் எனவும் நபி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த வகையில் நம் அனைவருக்கும் ஈமானை வழங்கியதற்காக அந்த ஏக இறைவனான அல்லாஹுக்கு நான் நம் நாம் நன்றி செலுத்துவோம். ஒரு சலஃபு சாலிஹினிடம் ஒரு நாயை காட்டி, நீங்கள் சிறந்தவரா இல்லை இந்த நாய் சிறந்ததா என சிலர் கேலியாக கேட்டார்கள். அதற்கு அவர், கலிமா சொல்லி ஈமானோடு நான் இறந்தால் இந்த நாயை விட நான் சிறந்தவன். அதே சமயம் கலிமா சொல்லாமல் ஈமான் இல்லாமல் நான் இறந்தால் என்னை விட இந்த நாய் தான் சிறந்தது என அலட்டிக் கொள்ளாமல் சொன்னதாக ஒரு நிகழ்வு உண்டு.
ஈமானே மிகப்பெரிய பாதுகாப்பு. ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது துணைவியார் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கொடுங்கோல் மன்னர்களில் ஒருவன் வாழும் நாட்டு வழியாக சென்றார்கள். அப்போது அந்த மன்னனிடம் அவர்களை குறித்து, இங்கு ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவருடன் அவரது அழகான மனைவியும் இருக்கிறாள் என்று கூறப்பட்டது. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வர சொல்லி அந்த மன்னன் ஆள் அனுப்பினான். அவர்கள் வந்தவுடன் அவர்களிடம் சாராவை பற்றி இவர் யார் என்று விசாரித்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனது சகோதரி என்று பதிலளித்தார்கள். பிறகு சாராவிடம் சென்று, சாராவே, இந்த பூமியின் மீது உன்னையும் என்னையும் தவிர இறை நம்பிக்கையாளர்கள் எவரும் தற்போது இல்லை. இந்த மன்னன் என்னிடம் உன்னை பற்றி கேட்டபோது நீ எனது சகோதரி என்று நான் சொல்லிவிட்டேன். எனவே நீ உண்மையை சொல்லி என்னை பொய்யனாக்கி விடாதே என்று கூறினார்கள். பின்னர் அந்த மன்னன் சாராவை அழைத்து வரச் சொன்னான். சாரா அவனிடம் வந்தபோது அவன் தவறான எண்ணத்தில் தனது கையால் தொட அணைக்க முயன்றான். உடனே அவன் வலிப்பு நோயால் தண்டிக்கப்பட்டான். உடனே அவன் சாராவிடம், அல்லாஹ்விடம் எனக்காக எனது கைகளை குணப்படுத்துமாறு பிரார்த்தனை செய், நான் உனக்கு எவ்வித தீங்கும் செய்ய மாட்டேன் என்று சொன்னான் மன்னன். உடனே சாரா அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க அவன் வலிப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டான். பிறகு இரண்டாவது முறையாக மீண்டும் அவரை அணைக்க முயன்றான். முன்பு போலவே மீண்டும் தண்டிக்கப்பட்டான், அல்லது அதைவிட கடுமையாக தண்டிக்கப்பட்டான். அப்போதும் சாரா அப்போதும் சாராவிடம், அல்லாஹ்விடம் எனக்காக பிரார்த்தனை செய், நான் உனக்கு எவ்வித தீங்கும் செய்ய மாட்டேன் என்று சொன்னான் மன்னன். அவ்வாறே சாரா அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க அவன் வலிப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டான். பிறகு அந்த மன்னன் தனது காவலன் ஒருவனை அழைத்து, நீங்கள் என்னிடம் ஒரு மனுஷியை கொண்டு வரவில்லை, ஒரு சைத்தானைத்தான் கொண்டு வந்துள்ளீர்கள் என்று சொன்னான். பிறகு ஹாஜர் அவர்களை சாரா அவர்களுக்கு பணிவிடை செய்ய அன்பளிப்பாக கொடுத்தான். அன்னை சாரா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுது இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் நிலையில் வந்தார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைகளால் சைகை செய்து என்ன நடந்தது என்று விசாரித்தார்கள். அதற்கு அவர், அல்லாஹ் அந்த தீவனின் சூழ்ச்சியை முறியடித்து அவன் மீதே திருப்பிவிட்டான். எனது அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நிகழ்வின் மூலம் நாம் பெற வேண்டிய பாடமும் படிப்பினையும் என்னவென்றால், ஈமான் உறுதியாக இருந்தால் எவ்வளவு பெரிய ஆபத்து சிரமம் என்றாலும் இறைவனுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்பது யதார்த்தமான நிதர்சனமான உண்மை. இங்கே இந்த நிகழ்விலே இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்த ஈமான், குறிப்பாக ஈமானிய பெண்மணி அன்னை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்த உறுதியான ஈமானால் மிகப்பெரிய மோசமான அரசனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட செய்தி நம்மை நமது இதயத்தை மெய்சிலிருக்க வைக்கிறது. சுபஹானல்லாஹ். அந்த சுபஹானல்லாஹ். ஆக ஈமானுக்கு அவ்வளவு பெரிய வெயிட் உண்டு, மரியாதை உண்டு, கண்ணியம் உண்டு. எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, நாமும் நமது ஈமானை, இஸ்லாமை, இஹ்சானை, இஹ்லாஸை என்றென்றும் வலுப்படுத்துவோம். இறை பாதுகாப்பை என்றென்றும் அடைய பெறுவோம். அந்த வகையில் ஈமானில் ஜொலித்த பிரகாசித்த சில இஸ்லாமிய வரலாற்று நாயகிகளை குறித்த உன்னதமான செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே தாருசலாம் மாணவிகளான நாங்கள் இந்த மேடை ஏறி வந்துள்ளோம். காது தாழ்த்தி கேட்குமாறு மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.